சொன்னேன், தத்துவவியல் பறந்தது, அது எல்லாத்தையும் நிராகரிக்கலை. அடுத்த இயற்கையான தத்துவங்கள், எல்லாருக்கும் தத்துவம் வரும். சரியா? இப்போ மனிதனே ஒரு தத்துவவாதி தானே, மனிதனே ஒரு தத்துவவாதி. எப்படி மனிதன் வந்து தத்துவமாக பேசுவான்? இதை இஸ்லாம் என்ன செய்யலை, என்றைக்கு கண்டிக்கலை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் கொஞ்சம் ஓவராக போகிறத கண்டிச்சுக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னால் என்னது, அதாவது இப்படி ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்படி வசனத்துக்கு நடை பேசுகிறாங்களே, அந்த மாதிரியான வசன நடைகள் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறாங்க, கண்டிச்செல்லாம் வைக்கிறாங்க. அது வந்து நீங்கள் முறையாக பேசலைன்னு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லியெல்லாம் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த வார்த்தை பிரயோகங்களே தத்துவத்துக்குரிய வாசல் அது. விளங்கிட்டா? இப்போ இஸ்லாம் வந்து தத்துவம் இல்லை, குர்ஆன் சொன்னாலும் தத்துவம் இல்லை. ஏன்னா இஸ்லாத்துடைய பார்வை என்ன சொன்னால் தத்துவம் லைஃபுக்கு எல்லா வகையிலும் என்ன செய்யாது, உதவாது. ரசிக்கலும் வாழ இயலாது. ரசிக்கலும் உளவியலுடைய பெரும்பாலான ரிசல்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா தத்துவம். விளங்கிட்டா? அதனால் அது அதை வந்து எப்பயும் ரசிக்கலாம், வாழன்றது அதை செயல்படுத்துறது கஷ்டம். இப்படி தான் இருக்கும். இப்போ சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் தத்துவத்தை அகீதாக்கு யூஸ் பண்ணாமல், இஸ்லாமிய ஃபிக்குக்கு யூஸ் பண்ணாமல், சரியாவோட சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணாமல், மனித முன்னேறத்துக்கு ஒன்றை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன மற்ற மற்ற விஷயங்களுக்காக ஒருத்தன் யூஸ் பண்ணான்னு உண்மையை சொல்ல போனால் மெட்ஸு ஃபுல்லாகவே தத்துவம். மெட்ஸ்ன்னு சொல்கிறது ஒரு தத்துவம். அவைகளுக்கு யூஸ் பண்ணால் அது இஸ்லாம் என்ன செய்யலை, இங்கே கண்டிக்க. இங்கே டோட்டலாக என்ன அல் கலாமு ஃபி தௌஹீத். அக்கி அதனால தான் இல்முல் கலாம் தனியாக அதுக்கு வச்சுக்கணாங்க. அதுக்கு என்ன வச்சுக்கிறாங்க சொன்னால் இல்முல் கலாம். இந்த இது சம்மந்தமான தமிழ்லையும் தமிழ்நாட்டில் மொழிபெயர்த்து புக்கு போட்டாங்க, இல்முல் மன்திக்னு சொல்லி. வணங்கிட்டா? அதாவது தமிழ்லையும் நான் நேற்று முன்னாது கூட ரோட்டில் பார்த்தேன் அந்த புத்தகம் ஃபுல்லாக பிரித்து விளங்கப்படுத்தி போட்டிருந்தான். எனவே தத்துவம் என்றது ஒரு ஒரு ஆய்வுகளுடைய முடிவுகளாக வாரணை. உண்மையை சொல்லப்போனால் ஃபல்சஃபாவுடைய அஸ் ஃபல்சஃபாண்டா என்ன, ஃபல்சஃபான்னு சொன்னால் ஒரு இடத்தை அடைவதற்காக ஒருத்தன் செய்யக்கூடிய ரிசர்ச்சுக்கு பேர் வந்து ஃபல்சஃபா. அப்போ இந்த அதனால தான் அரபில் வந்து ஏதாவது தத்துவம் பேசுறதுக்கு த ஃபல்சஃபான்னு சொல்லுவாங்க, ஃபைலோசோஃபன்னு சொல்லுவாங்க, தத்துவவாதின்னு. அது ஒரு பிரச்சனை அல்ல. இதை கொண்டு போய் சரியாக என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தாண்டி நம்ம கலைகளுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு மெட்டீரியலில் யூஸ் பண்ணிட்டு விட்டுறணுமே தவிர லைஃப்பில் கூட என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அநியாயமாக வாழ்க்கை என்ன செய்யும், அதாவது நாசமாக போகிறத பார்க்கலாம். விளங்கிட்டா? வேண்டா. பெரும் பெரும்பாலும் ஆண்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தத்துவத்துக்கு நெருக்கமாய்ப்பான், பெண்ணுடைய வார்த்தை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஃபீலிங்ஸ் உணர்வுக்கு நெருக்கமாய்க்கும். அதனால சரியாக வாரதில்லை நாங்கள். என்ன காரணம்னா உண்மையில் அவங்க யோசிக்கிற இதெல்லாம் வந்து தத்துவத்துக்கு சம்பந்தம் இருக்காது. நீங்கள் பேசினா இடிச்சுக்கிட்டே இருக்கும் அது. ஏன்னா நம்ம வந்து தத்துவ ரீதியாக தான் என்ன செய்வோம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இது நம்ம இயல்பாக என்ன செய்யறோம், பார்க்குற ஒரு விஷயம். அதனால் லைஃபுக்கு தத்துவத்தை கொண்டு வராமல் இருக்கிறது தான் உண்மையிலே மிகவும் நல்ல ஒரு வாழ்க்கை என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்றது கருத்து. தத்துவம் சம்பந்தமாக ஒரு நாள் தலைப்படுத்த வேண்டாம். இல்முல் கலாம்ண்டா என்ன, எங்கே ஆரம்பிச்சது, எப்படி பேசிக், எப்படி டிரான்ஸ்லேட் ஆச்சு, என்னென்ன புத்தகம் வந்துச்சு, என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுச்சுன்னு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் எடுத்தோம்னா உண்மையிலே நல்லா இருக்கும். அது ஒரு பெரிய பிரயோசனமாக என்ன செய்யும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.